Praise the Lord. இந்த நாளிலும் கிறிஸ்தவர்கள் பாவிகளை நேசிக்கலாமா என்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாட்களில் அநேக ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மத்தியிலும் அநேக சபைகள் மத்தியிலும் போதிக்கப்படுகிற ஒரு காரியம், பாவிகளை நேசிக்கக்கூடாது, பாவிகளோடு உறவாடக்கூடாது, பாவிகளை வீடுகளிலே ஏற்றக்கூடாது, பாவிகளோடு எந்த கனெக்ஷனும் வைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேட்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் யார்தான் ரட்சிக்கப்பட முடியும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடித்தான் வந்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் தேவ மகிமையேற்றுத்தான் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாயிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ இந்த உலகத்தை பார்த்தா எல்லாரும் பாவிகளாக தான் இருக்கிறாங்க. சில பேர் பெரிய பாவம், சின்ன பாவம், சில பேர் மன்னிக்க முடியாத பாவம், சில பேர் என்ன சொல்ல முடியாத பாவம், மொத்தத்தில் எல்லாம் பாவம் என்கிற ஒரு கண்ணிக்குள்ள தான் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு வரும்போது, அவருடைய இரத்தத்திலே வரும்போது, அவருடைய இரத்த உறவிலே நாம் சேரும்போது அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலையாகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா புஸ்தகத்திலே 19ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள வார்த்தைகளை நம்ம தியானிக்கும் போது சகேயு என்கிற ஒரு மனிதனை நம்ம பார்க்கிறோம். பாருங்க, 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இயேசுவோடு இருந்த மனிதர்கள், அவருடைய சீஷர்களும் கூடத்தான் சகேயுவை பார்த்து சொல்கிறாங்க, இவன் பாவியான மனுஷன், இவன் பாவியான மனுஷன், இவனோடு தங்குவதற்கு இயேசு போகிறாரே என்று சொல்கிறதை பார்க்கிறோம். மனுஷனுடைய கண்கள் அவன் பாவியான மனுஷன் என்கிறதான் பார்க்கிறதை ஒழிய, நாமும் பாவியாகத்தானே இருந்தோம், நம்முடைய பாவத்தை கர்த்தர் ரட்சித்தாரே, நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு என்று அழைத்தாரே என்கிற எண்ணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் வருவதில்லை. அவங்களுடைய எண்ணமெல்லாம் யார் பாவி, யார் பாவம் செய்கிறா, யார் மோசம், யார் எப்படி நடக்கிறா, இப்படித்தான் அவங்களுடைய கண்ணோட்டமாக இருக்கிறத ஒழிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வை ஒரு மனுஷனுக்கும் இந்த உலகத்தில் இல்லாமல் போகிறது. ஏனென்று சொன்னால் சுவிசேஷம் அப்படி அறிவிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சகேயுவிடத்தில் சொல்கிறார், சகேயுவே, நீ சீக்கிரமாக இறங்கி வா, நான் இன்று உன் வீட்டிலே தங்க வேண்டும். பாருங்க, எத்தனை அழகான ஒரு வார்த்தையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மனிதர்கள் சொல்கிறார்கள், ஏன் இயேசுவின் சீஷர்களோட கூடத்தான் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இவர் பாவியான மனுஷனிடத்திலே தங்குவதற்கு போகிறார். எல்லாருடைய கண்களும் அவனை பாவி என்று பார்க்கிறது. ஆனால் இயேசு பாருங்க, பாவியை அழைக்கத்தான் வந்தேன், பாவியை மனம் திரும்பத்தான் வந்தேன், பாவியை ரட்சிக்கும் பாதை நடத்தத்தான் வந்தேன் என்பதை அறிந்த தேவன் அவருடைய சித்தம் எதுவோ அதை செய்யும்படியாக சகேயுவை அழைக்கிறார். சகேயுவே, சீக்கிரமாய் நீ இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். அப்போ இந்த உலகத்தில் மனிதர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், அநேக சபைகள் போதிக்கிற போதனைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் போதனையா இல்லையே, மனிதர்களுடைய போதனையாகவே இருக்கிறதே. பாவியான மனுஷனிடத்தில் தங்கக்கூடாது, பாவியான மனுஷனிடத்திலே போகக்கூடாது, பாவியாய் நடக்கிறவர்களிடத்தில் சேரக்கூடாது. அப்படி என்று சொன்னால் ரட்சிப்பு எப்படி அவனுக்கு வரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யாருடைய கண்களுடையவர்களாய் காணப்படுகிறோம்? பாவியாயிருக்கிற ஒரு மனுஷன், வழி தவறி நடக்கிற ஒரு மனுஷனை நாம் காணும்போது அவனிடத்திலே தேவனுடைய அன்பை சொல்லும் போது தானே அவன் பாவத்திலிருந்து விடுதலை ஆவான். நாம் அவனை சந்திக்காமலே விட்டுவிட்டால், அவனை நாம் ஒருக்கு புறமாய் ஒதுக்கிவிட்டால், அவனை காணும்போது நம்ம ஒளிந்து கொண்டால் எப்படி அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகும்? தேவ பிள்ளைகள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் பாவிகளை வெறுக்கக்கூடாது, பாவத்தை வெறுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. நாம் பாவிகளை வெறுத்து விட்டால், சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டுக்கு தங்க வேண்டும் என்று சொல்கிற அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்க முடியும்? தேவ பிள்ளைகளாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் செய்கிற பாவ காரியங்களில் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாதே தவிர, பாவியாய் நடக்கிற ஒரு மனுஷன், வாழ்க்கையிலே நிம்மதியின்றி நடக்கிற ஒரு மனுஷன், எதையாயிலும் ஒன்றில் சிக்கி கொண்டிருக்கிற மனுஷனை நாம் சந்திக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அவனை நாம் ஒதுக்கிவிடக்கூடாது. பாருங்க, அவனை நான் தள்ளிவிடக்கூடாது. மகதலேன் மரியாளை குறித்து கூட நம்ம பார்க்கிறோம். மனிதர்களெல்லாம் தள்ள வந்தாங்க, இயேசு கிறிஸ்து அவளை தள்ளவில்லை என்பதை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, தேவ பிள்ளைகள், அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் தேவ சாயலை காண்பிக்கிறவர்களாய், தேவன் எதை செய்தாரோ அதை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இருக்கிறபடியினாலே அவர் வார்த்தை சொல்கிறபடி கொடியாகிய செடியாகிய அவரிலே கொடியாய் நாம் படர்ந்திறங்கிருக்கிறபடியினாலே பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது.
பாவத்தின் வித்து நமக்குள் இல்லை. எப்படிப்பட்ட பாவிகளை நாம் சந்தித்தாலும் இயேசுவின் காரியங்களை அவர்களுக்கு சொல்லும்போது அவர்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்வார்களே தவிர அவர்களுடைய பாவம் நம்மளை அணுக முடியாது. ஆனால் நாம் ஏனென்று சொன்னால் நாம் ஆவியிலே பிறந்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாட்களிலே பாருங்கள், கர்த்தருடைய வருகை வரப்போகிறது. எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதைத்தான் தேவன் உலகிற்கு வந்தார், தன் ஜீவனை கொடுத்தார். இந்த கடைசி நாட்களிலே நாம் இப்படியே ஒதுங்கி ஒதுங்கி இருப்போமானால், பாவி அவ பாவி இவ பாவி அவன் அப்படி இவன் இப்படி சொல்லி கொண்டிருந்தால் எப்படி இந்த உலகத்தில் ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள்? கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம் உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் தேவ அன்பினாலே இழுத்து பரம எருசலேமுக்கு அழைத்து கொண்டு போகும்படியாகத்தான் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். தயவாய் பாவிகளை நாம் பார்க்கும்போது, பாவம் செய்கிற மனிதர்களை பார்க்கும்போது அவர்களை ஒதுக்கி விடாதபடி கர்த்தருடைய அன்பை அவர்களுக்கு சொல்கிறவர்களாய் நாம் முன்னேறி வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. மறுபடியுமாய் அந்த வார்த்தையை உங்களிடத்தில் சொல்கிறேன். சகேயுவை பார்த்து சுற்றியிருந்த எல்லோரும் சொன்னார்கள், இவன் பாவியான மனுஷன். ஆனால் இயேசுவோ, சகேயுவே சீக்கிரமாய் நீ இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். எப்படிப்பட்ட பார்வை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து தேவ அன்பை ஒவ்வொரு மக்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.